அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான கன்னிராசி பலன்கள் தான் பார்க்க போகிறோம். புதன் பகவானை அதிபதியாக கொண்ட கன்னிராசினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப் போகின்றது அப்படின்னு பார்க்கலாம். கன்னிராசியோட பொதுவான குணங்களை பார்க்கலாம். கன்னிராசியில் பிறந்தவர்கள் ஆளுமையில் சிறந்தவர்களாக இருப்பார்கள். இந்த ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக கடின உழைப்பாளி மற்றும் புத்திசாலியாக இருப்பார்கள். மற்றவர்களுக்கு உதவ சற்றும் தயங்க மாட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கன்னிராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஆறாம் வீட்டில் சனி பகவான் யோகத்தை தரப்போகிறார். விபரீத ராஜயோகம் தரப்போகிறார். பணம் வந்து கொண்டே இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் முதல் குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் அமர்கிறார். உங்கள் ராசியை பார்வையிடப் போகிறார். கோடீஸ்வர யோகம் தேடி வரப்போகின்றது. பாக்கிய குரு நிறைய பாக்கியங்களை தரப்போகிறார். குரு பகவான் பார்வை உங்கள் ராசியின் மீது விழுவதோடு மூன்றாம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டின் மீது விழுகிறது. குரு பார்வையால் நல்ல பலன்களை பெறப்போகிறீர்கள். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். நல்ல வேலை கிடைக்கும். பிள்ளைகள் வாழ்க்கையில் சுபகாரியங்கள் நடைபெறும். இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக உள்ளதால் நன்றாக இருப்பீர்கள். வியாபாரத்தில் செய்யக்கூடிய முதலீடுகளில் பணம் ரெட்டிப்பு லாபத்தை தரப்போகிறது. அசையா சொத்துக்கள் வாங்குவீர்கள். கடன் பிரச்சனைகள் தீரும். எதிரிகளின் பிரச்சனை முடிவுக்கு வரும். யாருக்காகவோ பட்ட கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தொல்லைகள் நீங்கும். ராஜயோகம் தேடி வரப்போகின்றது. செய்யும் தொழிலில் லாபம் கிடைக்கும். உங்களை பாடாப்படுத்தி எடுத்த நோய்கள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மன உளைச்சல்கள் நீங்கும். மன மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்கப் போகின்றது. மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு அமைந்துள்ளது. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். ஆண்டு முழுவதும் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாவது வீட்டில் பயணம் செய்வதால் கூட்டு தொழிலில் லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன சங்கடங்கள் வரும். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கேது உங்கள் ராசியில் நிற்பதால் பழைய கடன்கள் அடைபடும். பண விஷயத்தில் கவனம் தேவை. கால பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமியில் மிளகு தீபம் ஏற்றி வழிபட நன்மைகள் நடைபெறும். புதன் பகவானை அதிபதியாக கொண்ட கன்னிராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன். ஸ்ரீமன் நாராயணனை வணங்க வெற்றிகளும் அதிர்ஷ்டங்களும் தேடி வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கன்னிராசிக்காரர்களுக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய ஆண்டாக அமைந்துள்ளது. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ராசி பலன் ஆன்மீக தகவல் வேணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.